ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக ஜூஸியாக இருக்கிற மாதிரி இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாகவும் செஞ்சிடலாம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் போல தாங்க இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நம்மளுக்கு டைம் ஆகும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த இன்ஸ்டண்ட்டான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்துல தான் நான் மெஷர் பண்ணி எடுத்துக்க போறேன். நான் ஒரு 1.5 கப் போல மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக நீங்க கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும் ஸ்வீட்டு. இப்போ ஒரு 1.5 கப் போல மைதா மாவு சேர்த்துட்டேன். இதோடவே ஒரு 3/4 கப் இருக்கிற மாதிரி பால் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் அமுல் பால் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோடவே அரை டீஸ்பூன் போல பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற பேக்கிங் பவுடர், பால் பவுடர் எல்லாமே மைதாவோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நெய்யோட சேர்த்து எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேங்க. நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு இதோடவே காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மைதா மாவு அளந்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பால் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா நம்மளுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி ஒரு சாஃப்டான டோவாக வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டேன். நல்லா மாவு பாருங்க, நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு அப்படியே வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல மூடி போட்டு வச்சிருவோம். நல்லா ஊறி வரட்டும் மாவு. இப்போ நான் மூடி போட்டு வச்சிட்றேன். அடுப்பில் சாஸ் பேன் வச்சுருக்கேங்க. இதில் நம்ம எந்த கப்பில் மைதா மாவு அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் போல் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். 2 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம 2 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறோம். இதோடவே 3 ஏலக்காவை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் பவுடர் இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சு நம்மளுக்கு வரட்டுங்க. நான் சேர்த்துருக்கிறது ரேஷன் சர்க்கரைங்கிறனால கொஞ்சம் வந்து அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நான் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துறனால நம்மளுக்கு சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படியே மேலே நுர மாதிரி திரண்டுட்டு வரும். அப்போ அழகாக நம்ம வந்து கரண்டி வச்சு வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பால் சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த நுர மாதிரி வருது இல்லையா, இதில் வந்து அழுக்கு இருக்கும், அதை வந்து அப்படியே எடுத்துருவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எல்லா அழுக்கையும் நான் இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் சுத்தமான சர்க்கரை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அழுக்கு அதிகமாக இருக்காது.
இப்போ நான் அழுக்கெல்லாம் சுத்தமாக இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டேன். இப்போ நம்ம சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிச்சுட்டு இருக்கு. நம்மளுக்கு சர்க்கரை பாகு வந்து பாகு பதம் வந்து தேவை கிடையாது. சர்க்கரை கரைஞ்சு நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்தா போதும். நம்ம குலோப் ஜாமுன்கெல்லாம் ரெடி பண்ற மாதிரி தான் சர்க்கரை பாகு நம்ம ரெடி பண்ணிக்க போறோம். இப்போ நல்லா சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் கையில எடுத்து பார்க்கும்போது சர்க்கரை கரைஞ்சு அதோட பிசு பிசுப்பு மட்டும் இருந்தா போதும். ரொம்ப வந்து கம்பி பதம்லாம் தேவை கிடையாது. இப்போ நம்மளுக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிசு பிசுப்பு இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம சர்க்கரை பாகை ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த மைதா மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். நம்ம வரமாவு டஸ்ட் பண்ணி எல்லாம் வந்து தேய்ச்சி எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்மளுக்கு ஒட்டாம தான் வரும். இப்போ நான் இந்த மாதிரி நல்லா லைட்டா ஒரு டைம் வந்து கையில அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டு நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு நம்மளுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி நம்ம மாவை வந்து திரட்டி எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா திரட்டி விட்டுக்கிறேன். ரொம்ப சன்னமாக திரட்டாம கொஞ்சமா ஒரு அரை இன்ச்சுல இருந்து 1 இன்ச் அளவு இருக்கிற மாதிரி நம்ம திக்னஸ்க்கு வந்து திரட்டி எடுத்தோம்னா சரியா இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா திரட்டி விட்டுட்டேன். இந்த அளவு திக்னஸ் இருக்கு. இப்போ நம்ம தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மீடியமான சைஸ்ல இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைன் லைனா போட்டுட்டு நம்ம தேவையான சைஸ்க்கு வந்து கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இந்த பிளேட்ல நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த திக்னஸ்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் கிடைக்கும். இப்போ நான் எல்லா மாவையும் இது மாதிரி பிரித்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்க, நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்வீட்டை பொரிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. இதில் நம்ம ஸ்வீட் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சு சூடுபடுத்த வேண்டாம். இப்போ சின்னதாக ஒரு பீஸ் மட்டும் நான் போட்டு பார்க்குறேன். ஸ்லோவாக நம்மளுக்கு பொரிஞ்சு மேலே வரணும். ஹை ஹீட்டில் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு மேலே வந்து பொரிஞ்சு வந்துடும். ஆனால் உள்ளே வந்து மாவு வேகாமல் இருக்கும், மேலே வந்து கலர் நல்லா வந்துடும். அதனால மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மீடியமான ஹீட்டில் வச்சு எல்லா மாவையும் இது போல் நான் போட்டுக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேம்லேயும் நீங்கள் வைக்கக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஸ்வீட்டு. அதனால மீடியமான ஹீட்டில் வச்சு நீங்கள் பொரிச்சிட்டு வெளியே எடுக்கிற வரைக்குமே மீடியமான ஹீட்டில் வச்சு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். மெதுவாக வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கேப் விட்டு நீங்கள் பொரிச்சுக்கோங்க. நம்ம எண்ணெயில போட்டோன்னே கொஞ்சம் டபுள் சைஸுக்கு வரும். உங்க கடாய் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பீசஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அழகா கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெளியே எடுத்துருவோம். இப்போ நல்லா சூப்பராக கலர் வந்திருக்கு பாருங்க. நான் இப்போ வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்துட்டு உடனேவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்வீட் எல்லாத்தையுமே நான் வந்து சர்க்கரை பாகில் சேர்த்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற ஸ்வீட்ஸையும் இதே போலவே மீடியம் ஃப்ளேமில் விட்டு நான் பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பொரிச்ச ஸ்வீட்டையும் நம்ம அதே சுகர் சிரப்பில் வந்து ஆட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மைதா ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. நம்ம ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் போல் நல்லா சுகர் சிரப்பில் சோக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நல்லா ஊறி வர வர நல்லா சுகர் சிரப்பெல்லாம் இறங்கி ரொம்ப சாஃப்டான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருக்குங்க. நம்ம ஸ்வீட்டை பாருங்க, நான் இந்த பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ஒரு 3 மணி நேரம் போல் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். நல்லா சுகர் சிரப்பெல்லாம் உறிஞ்சு நல்லா டேஸ்டியாக நம்மளோட ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருக்குங்க. நல்லா ஜூஸியான ஸ்வீட்டுங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம வெளியே வந்து நான் எடுத்துக்கிறேன். குலோப் ஜாமுன் மாதிரியே தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் லைட்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இப்போ ஒரு ஸ்வீட்டை வந்து நான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா வந்து சுகர் சிரப் உள்ள இறங்கி ரொம்பவே ஜூஸியாக இருக்கு, ரொம்பவே சாஃப்டாக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக இதே போல ஜூஸியான சாஃப்டான இன்ஸ்டன்ட் ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.